MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது இந்தியாவில் சுதந்திர தினத்தன்று பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சுதந்திர தினத்தன்று ரிலீஸாக இருக்கும் பனிரெண்டு திரைப்படங்கள் குறித்த சிறப்பு தொகுப்பு. இந்தியாவில் சுதந்திர தினத்தில் ரிலீஸாகும் பனிரெண்டு திரைப்படங்களின் தொகுப்பு பற்றி இப்போது பார்க்கலாம். இதில் தமிழ் சினிமாவின் தங்கலான், டிமாண்டி காலனி டூ, ஹிந்தி சினிமாவில் ஸ்ட்ரீ டூ, வேதா, மலையாள சினிமாவில் நுணா ஹுலி என பல திரைப்படங்களின் பட்டியல் இங்கு உள்ளது. அது பற்றி இப்போது பார்க்கலாம். முதலில் தங்கலான் தமிழ் படம். தங்கலான் இயக்குனர் ப ரஞ்சித் இயக்கத்தில் சியான் விக்ரம் நாயகனாக நடித்திருக்கும் அதிரடி த்ரில்லர் திரைப்படம். இப்படத்தினை தமிழ் சினிமா முன்னணி தயாரிப்பாளரான கே இ ஞானவேல் ராஜா தனது ஸ்டுடியோ கிரீன் தயாரிப்பு நிறுவனம் மூலம் தயாரிக்க, இவருடன் இணைந்து இப்படத்தின் இயக்குனர் ப ரஞ்சித் தனது நீலம் புரொடக்ஷன் சார்பாக இயக்குகிறார். அடுத்து Demonte colony two. Demonte colony two இயக்குனர் அஜய் ஞானமுத்து இயக்கத்தில் அருள்நிதி நாயகனாக நடித்திருக்கும் திகில் த்ரில்லர் திரைப்படம். இப்படத்தினை இப்பட இயக்குனர் அஜய் ஞானமுத்து தனது ஞானமுத்து பட்டறை தயாரிப்பு நிறுவனம் மூலம் தயாரிக்க, இவருடன் இணைந்து தயாரிப்பாளர் விஜய் சுப்பிரமணியம் அண்ட் தயாரிப்பாளர் பாபி பாலசந்திரன் தயாரிக்கிறார்கள். அடுத்தபடியாக ரகு தாத்தா. ரகு தாத்தா இயக்குனர் சுமன் குமார் இயக்கத்தில் கீர்த்தி சுரேஷ் முன்னணி கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் திரைப்படம் ரகு தாத்தா. இப்படத்தினை ஹம்பாலே பிலிம்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. அடுத்ததாக டபுள் ஐ ஸ்மார்ட். இது தெலுங்கு திரைப்படம். தெலுங்கு சினிமாவில் வெளியாகி வெற்றி பெற்றுள்ள ஐஸ்மார்ட் சங்கர் திரைப்படத்தின் இரண்டாம் பாக திரைப்படமாகும் டபுள் ஐஸ்மார்ட். இப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சுதந்திர தின ஸ்பெஷல் திரைப்படமாக வெளியாக உள்ளது. அடுத்து மிஸ்டர் பச்சன் அதிரடி த்ரில்லர் தெலுங்கு திரைப்படம். மிஸ்டர் பச்சன் ரவி தேஜா, பாக்கியஸ்ரீ, ஜெகபதி பாபு என பல பிரபலங்கள் இணைந்து நடித்துள்ள இப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சுதந்திர தின ஸ்பெஷல் திரைப்படமாக வெளியாக உள்ளது. ஏய் எனும் தெலுங்கு திரைப்படம். நரேன் நித்தின் நாயகனாக நடித்துள்ள அதிரடி அண்ட் காதல் திரைப்படம் ஏய். இப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சுதந்திர தின ஸ்பெஷல் திரைப்படமாக வெளியாக இருக்கிறது.
தேர்ட்டி ஃபைவ் சின்ன கதை காடு. பிரியதர்சி, நிவேதா தாமஸ், கௌதமி என பல பிரபலங்கள் இணைந்து நடித்துள்ள காமெடி திரைப்படம். இப்படம் தெலுங்கு திரைப்படமாகும். இப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சுதந்திர தின ஸ்பெஷல் திரைப்படமாக வெளியாக இருக்கிறது. பைரதி ரணங்கள் எனும் கன்னட படம். பைரதி ரணங்கள் சிவராஜ் குமார், ருக்மணி வசந்த், ஷபீர் என பல முன்னணி பிரபலங்கள் நடித்திருக்கும் கன்னட திரைப்படம் பைரதி ரணங்கள். இப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சுதந்திர தின ஸ்பெஷல் திரைப்படமாக வெளியாக உள்ளது. அடுத்ததாக கிருஷ்ணம் பிரணாய சகி எனும் கன்னட படம். கிருஷ்ணம் பிரணாய சகி இயக்குனர் ஸ்ரீனிவாச ராஜு இயக்கத்தில் கணேஷ், மாளவிகா நாயர் என பலர் நடித்திருக்கும் காதல் திரைப்படம் கிருஷ்ணம் பிரணாய சகி. இப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சுதந்திர தின ஸ்பெஷல் திரைப்படமாக வெளியாக இருக்கிறது. அடுத்ததாக நுணா குலி எனும் மலையாள படம். நுணா குலி இயக்குனர் ஜீத்து ஜோசப் இயக்கத்தில் பசில் ஜோசப், கிரேஸ் என பலர் நடித்திருக்கும் நகைச்சுவை த்ரில்லர் மலையாள திரைப்படம். இப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சுதந்திர தின ஸ்பெஷல் திரைப்படமாக வெளியாக இருக்கிறது. அடுத்த படம் வாலா மலையாளம். வாலா ஒரு பணக்காரரின் வாழ்க்கை வரலாற்று திரைப்படம். இப்படத்தினை மலையாள சினிமாவில் உருவாக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சுதந்திர தின ஸ்பெஷல் திரைப்படமாக வெளியா வெளியாக்க இருக்கின்றனர். அடுத்ததாக கேல்கேல் மெய் கேல்கேல் மெய் எனும் ஹிந்தி திரைப்படம். அக்ஷய் குமார், டாப்ஸி என ஹிந்தி சினிமா பிரபலங்கள் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சுதந்திர தின ஸ்பெஷல் திரைப்படமாக வெளியாக இருக்கிறது. அடுத்ததாக வேதா ஹிந்தி. வேதா ஹிந்தி சினிமா நடிகர் ஜான் ஆப்ரஹாம் நாயகனாக நடித்திருக்கும் அதிரடி திரைப்படம். இப்படம் பல மொழிகளில் டப்பிங் செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சுதந்திர தின ஸ்பெஷல் திரைப்படமாக வெளியாக இருக்கிறது. அடுத்ததாக ஸ்ட்ரீ டூ. ஸ்ட்ரீ டூ ஸ்ரத்தா கபூர், ராஜ்குமார் என ஹிந்தி சினிமா பிரபலங்கள் நடித்திருக்கும் திகில் த்ரில்லர் திரைப்படமாகும். இப்படமும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சுதந்திர தின ஸ்பெஷல் திரைப்படமாக வெளியாக இருக்கிறது. நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.